புது மனை வாங்குறதுக்கான வாய்ப்போ அல்லது புதிய இடம் வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது இடப்பெயர்ச்சி பண்ணுறதுக்கான வாய்ப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். அப்போ வேலை வழி மாற்றம் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு தரும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்றதை புது யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய ஆண்டுகளாக மாறப்போகுது. அது கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ண போகிறீங்க. இந்த புத்தாண்டு எந்த விதமான சுப சுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும், அது ஏற்கனவே ஆல்ரெடி ரெண்டு மூணு சீரீஸ் போட்டுட்டோம். ஆனால் பிரசன்னத்தின் அடிப்படையிலையும் அஷ்டவர்க்க பரலின் அடிப்படையிலையும், அஷ்டவர்க்க பரல் அப்படின்னோம்னாக்கா உங்களுடைய விதியை சொல்லக்கூடியது. உங்களுடைய ஆரோஸ்கோப்பை பார்த்தோம்னாக்கா அதில் ஒவ்வொரு பாவமும் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கு, அந்த பரல்கள் வந்து எந்தெந்த கோள்கள் தந்திருக்கு அப்படின்றது ஒரு துல்லியமான கணித முறை தான் அது. அதன்படி தான் விதிப்படி தான் நம்முடைய லைஃப் நடக்கும். அதை வந்து எந்தெந்த ஷெட்யூல் பண்ணுறது தான் அந்த திசை புத்திகள் அப்படின்றது. அதாவது நீங்கள் கஷ்டப்படணும், நீங்கள் சந்தோஷப்படணும், நீங்கள் லாபப்படணும், நீங்கள் நட்டப்படணும் அப்படின்றது உங்களுடைய அமைப்பு விதி. ஆனால் எந்த காலத்தில் நஷ்டப்படணும், எந்த காலத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது வழிமுறைப்படுத்துறது, அதை கைட் பண்ணுறது தான் திசாபுத்தி. அப்போ ஒரு விஷயம் நடக்கும்னா அது கண்டிப்பாக நடக்கும், ஒரு விஷயம் நடக்காதுன்னா அது கண்டிப்பாக நடக்காது, எவ்வளோ தான் முயற்சி எடுத்தால் கூட. ஏன்னா அப்படி எடுத்தால் பெரிய அளவில் முயற்சி எடுத்தோம் தோற்று போகிறவங்க நிறையா இருக்காங்க. எந்த விதமான முயற்சியும் எடுக்காமையே பெரிய அளவில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட தன்மையில் ஏதோ ஒரு இயக்க சக்தி இருக்குது, ஏதோ ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்குது அப்படின்றத நம்ம நம்புகிறோம். அது ஜோதிடத்தின் அடிப்படையாக, ஜோதிடத்தின் வாயிலாகவும் நம்ம உணர முடியுது. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஷர்டன், ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அடிப்படையில் தான் ஒன்று பலன்கள் நடக்குது. அப்போ பலன்கள் நடக்குது அப்படின்னம்னாக்க சூட்சமமான முறைகள் தான் இந்த அஷ்டவர்க்க பரல் முறை. அப்போ ஒரு பாவத்தில் ஒரு எந்தெந்த ராசியில் எந்த எவ்வளோ பரல்கள் பெற்றிருக்கோ அந்தந்த பாவத்தின் அடிப்படையில், அந்த பரலின் எண்ணிக்கையின் அடிப்படையில், அப்போ அதிகபட்சம் ஒரு இருபத்தி ஏழுக்கு மேலே, ஒரு இருபத்தஞ்சி இருந்தால் நார்மலு, இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுக்கு மேலே அல்லது இருபத்தி ஏழுக்கு மேலே ஒரு பரல் ஒரு ராசி பெறுது அப்படின்னம்னாக்கா அந்த பாவம் உங்களுக்கு வலிமையாக செயல்படும்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா எந்தெந்த பாவங்களில் கம்மியாக இருக்கணும் அப்படின்னம்னாக்கா மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல பரல்கள் கம்மியாக இருந்தால் நல்லது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ ஆரோக்கியமற்ற தன்மையில் இருக்கிறதுன்றது வேற, ஆரோக்கியமான தன்மையில் இருக்கிறதுன்றது வேற. அப்போ ஆரோக்கியமற்ற தன்மையில் இருக்கணும் அப்படின்னம்னாக்கா ஆறாம் இடத்துல பரல்கள் குறைவாக இருக்கணும்னு அர்த்தம். ஆனால் ஆறாம் இடத்துல பரல்கள் குறைவாக இருக்குது அப்படின்னம்னா வேலை வாய்ப்புகளையும் அது இழக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறும். அப்போ ஒரு விஷயத்தை வந்து பேலன்ஸாக தான் பார்க்கணும். அப்போ ஆறாம் இடம் எப்படி இருக்கோ அதுக்கு நேர் பதினா பன்னெண்டாம் இடம் அதோட வலிமையான தன்மையில் இருக்கணும். அப்போ ரெண்டுமே கெட்டு போனால் தான் ஒரு மனிதனுடைய தன்னுடைய வாழ்நாளில் கடினமான இறக்கமான தன்மையில் போய், இறக்கமானனாக்கா இறக்குது இறங்கு முகத்தில் வசிக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவான். அல்லது அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் இருக்குது அப்படின்னம்னாக்க எட்டு அதிர்ஷ்டத்தையும் சொல்லும். அதே நேரத்தில் பிரச்சனைகள், வில்லங்கங்கள், வழக்கு, தொந்தரவுகள், அவமானங்கள் எல்லாத்தையும் தரும். அவமானப்படாமல் ஒரு பெரிய விஷயம் நடக்காது. அப்போ அவமானப்பட்டால் ஏதோ ஒரு அப்போ ஒரு அதாவது புயலுக்கு பின் வரும் அமைதி போல தான் ஒரு விஷயம். ஒரு அமைதிப்படணும் அப்படின்னம்னாக்கா ஒரு பெரிய அளவில் ஒரு கலவரம் நடக்கும். அப்போ ஒரு கலவரம் நடக்குது அப்படின்னா ஒரு பெரிய அளவில் நமக்கு அவமானப்பட்டிருந்தா, ஒரு அசிங்கப்பட்டிருந்தா, நமக்கு ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருந்தா, நமக்கு பெரிய இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்தா, அதெல்லாம் கடந்து வர்றப்ப தான் நமக்கு பெரிய அளவில் ஒரு சாத்வீகமான அமைதியான ஒரு தன்மை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறும். அதன் அடிப்படையில் தான் பார்க்குறது தான் அஷ்டவர்க்க பரல் அப்படின்றது. இதில் பிரசன்னத்தின் அடிப்படையில் பார்க்குறோம் அப்படின்னம்னா, பிரசன்னம் அப்படின்னம்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பிரசன்னத்தில் பார்க்குறப்ப, பிரசன்னம் அப்படின்றது தனிப்பட்ட முறைக்கும் ஒரு மனிதனுக்கு பார்க்க முடியும். அது ஜாதகமே இல்லை, ராசி சக்கரமே இல்லை, எனக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியாது, டைம் ஆஃப் பர்த் தெரியாது, பிளேஸ் ஆஃப் பர்த்து கூட தெரியாது, அல்லது இதெல்லாம் தெரிஞ்சாலும் அக்யூரேட்டாக தெரியாது அப்படின்னம்னா பிரசன்னத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம். அது ஆனால் என்னென்னா, ஏதாவது ஒரு கேள்வி ஒரு நேரத்தில் கேட்கலாம். திரும்ப திரும்ப நமக்கு சாதகமாக, அதாவது பூ போட்டு பார்க்குற மாதிரி நமக்கு பாசிட்டிவாக வர வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது, அதாவது கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு கேள்வி இது நடக்குமா நடக்காதா, நடக்கும்னாக்க எப்போ நடக்கும், நடக்காதுனாக்க எவ்வளோ நாளைக்கு நடக்காது அப்படின்றது மட்டும் தான் அதில் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அது துல்லியமானதாக இருக்கும். அது வேறு. அது கேரளாவில் அதிகமாக பார்க்கப்படுறது பிரசன்ன மார்க்கம் தான். ஏன்னா இந்த இடத்துல அஷ்டவர்க்க பலன்றது துல்லியமாக நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு பாவம் நமக்கு பிறப்புலேயே நமக்கு எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை. பிரசனம் அப்படின்றது ஒரு விஷயம், ஒரு காரியம் நடக்கும் நடக்காது அப்படின்றத சொல்லக்கூடியது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு எந்தெந்த பாவங்க இயக்குது, எந்தெந்த பாவங்க இயங்காம தன்மையில் இருக்க போகுது அப்படின்றத பார்க்குறப்ப, அதிகமாக இயங்குறது இப்போ என்ன பாவம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றதும், இப்போ இனி வரக்கூடிய காலத்தில் என்ன பாவம் இயங்க போகுது, பாவம் மீன்ஸ் எந்த பலாபலன்கள் கூடுதலாகவும் குறைவாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இத்தகைய தன்மையில் கன்னியாராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட கிரகநிலை இந்த புத்தாண்டு அன்று இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, அவங்க ராசியிலேயே கேது சூரிய சாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அந்த சூரியனும் சந்திரனும் சேர்ந்து நான்காம் இடத்துல பலம் பெறுறாங்க. அதாவது தன பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஒன்பது கூடிய சாரம் பெற்று. அப்போ சுக்கிரன் சாரம் பெற்ற சந்திரன் என்ன செய்வார்? அதுவும் ராசியாதிபதியும் மூணில் இருக்கார், விரையாதிபதி லாபாதிபதி ரெண்டு பேருமே சேர்ந்து பாக்கியாதிபதி சாரம் பெற்று நாலில் இருக்காருனாக்கா புது மனை வாங்குறதுக்கான வாய்ப்போ அல்லது புதிய இடம் வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது இடப்பெயர்ச்சி பண்ணுறதுக்கான வாய்ப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். அப்போ வேலை வழி மாற்றம் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு தரும். ஏன்னா ஒன்பது குரு வந்து, அதாவது ஒன்பதில் இருக்கக்கூடியவர் பத்தாம் இடத்துக்கு வந்து அவர் நேரடியான பார்வை நான்காம் இடத்துக்கும் அதே நேரத்தில் ஆறாம் இடத்துக்கும் உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கும் கொடுப்பார். அப்போ ரெண்டாம் இடத்துல குரு பார்வையிடுறது அப்படின்றப்போ தொழில் வழி ஆதாயங்கள் வர்றதுக்கோ பணம் புதிய வரவு வர்றதுக்கான வாய்ப்புகளோ, அதே நேரம் பொருள் சேர்க்கை, பொருள் சேர்க்கைனாக்க இந்த இடத்துல சும்மா சின்ன சின்ன பொருள்களை மென்ஷன் பண்ண முடியாது. இந்த இடத்துல நாலாம் இடம் அப்படின்றது கிட்டத்தட்ட நியர்பை உங்களுக்கு வீடு வாகனம் தொடர்புடைய விஷயங்களில் நீங்கள் உங்களுடைய கவனம் செலுத்துறது நல்லது. ஏன்னா வாங்குறதுக்கான சோர்சஸ் நிறையா வரும். எப்பயுமே ஒரு சந்தர்ப்பம் வரப்போ அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டால் தான் அதை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு கார் வாங்குற ஐடியா இருக்குது அப்படின்னம்னாக்கா அந்த கார் வாங்குற ஐடியா வரதே அந்த கிரகம் வந்தால் தான் வரும். இல்லைனாக்கா அது எவ்வளோ பேர் வாங்கிட்டு இருப்பாங்க, அது பார்ப்பா வேடிக்கை தான் பார்ப்போம். நம்ம ஷோரூம் பத்து ஷோரூம் பார்த்துருவோம், பேசாமல் வந்து வீட்டில் இருந்துருவோம். ஆனால் எதர்ச்சியாக ஒரு வண்டியை பார்ப்போம், அவ்வளோ ஷோரூம் போவோம், நம்ம பைக்கு ரிப்பேர் கொடுத்த இடத்துல ஒரு கார் வந்திருக்கும், அதை வேடிக்கை பார்ப்போம், மறுநாள் போய் பார்த்துருவோம், புக் ஆகிடும். புக் ஆகிடும்னா நம்ம புக் பண்ணிடலாம் ஈஸியாக. ஈஸியானாக்கா எப்பயுமே ஒரு விஷயத்தை அடையணும்னா கடன்கள் பட்டால் கூட அந்த இடத்துல அந்த பொருளை வாங்கும் பட்சத்தில், அதை அடையும் பட்சத்தில் அந்த பொருளுக்கு உண்டான கடனை வேறு. எப்போவுமே ஆரம்பம் ஒர்க் பண்ணாலே கடன் வந்துடும். அப்போ கடன் வந்தால் தான் இந்த மாதிரி ஐடியாவே வரும். கடன் ஐடியானாக்க இந்த மாதிரி ஒரு செலவினங்கள் தொடர்புடைய விஷயங்கள் வரும். அப்போ லக்ஸுரியான லைஃபுக்கு கார் தேவை, பட்டு ப்ராஃபிட்டான ஒரு விஷயத்துக்கு வீடு தேவை. வீடுன்றது ஒரு டெட் அசெட்டுன்னு சொல்ல முடியாது, அது க்ரோயிங் அசெட்டாக கூட கன்வெர்ட் ஆகும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு லேண்டு வாங்குகிறோம், ஒரு பிளாட் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குறோம்னாக்க அது மினிமம் சின்னதாக சொல்கிறேன், பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னம்னாக்க அது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸில் இன்ட்டு டூவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும்போது பட்சத்தில். ஆனால் இந்த வண்டி அப்படின்றது டிப்ரிசியேஷன் ஆனால் கூட உங்களுடைய லெவலை ஹைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒரு விஷயத்தை வந்து எதை நீங்கள் நீங்கள் உங்களை வச்சு இன்றைக்கி வந்து பொருளை ஆளை அடையாளப்படுத்துறதுன்றதை பொருளை அடையாளப்படுத்தி தான் ஆளை அடையாளப்படுத்த வேண்டியிருக்கு. நீங்கள் வந்து ஒரு சைக்கிளில் போனால் ஒரு மரியாதை, கார் வண்டியில் போனால் பைக்கில் போனால் ஒரு மரியாதை, காரில் போனால் ஒரு மரியாதை. அப்போ அதை ஒரு ஏர்னிங்க்கு உங்களுக்கு தேவை அப்படின்னம்னாக்க கண்டிப்பாக இப்போ ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கீங்க, ஒரு கேன்வாசராக இருக்கீங்க, ஒரு சாதாரண ஒரு கே ஒரு நல்ல ஒரு கோடி கணக்கில் போய் பிஸ்னஸ் டீல் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு சைக்கிளில் பைக்கில் போனீங்கன்னாக்கா அது பெருசாக சக்ஸஸ் ஆகாது. அப்போ உங்களோட ப்ரொமோஷனுக்கு அது தேவைனாக்கா நிச்சயமாக ஒரு வெஹிக்கிளை இந்த ஆண்டுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்றது நீங்கள் லோன் பட்டாது வாங்குறதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் இரண்டு ஒன்பது கூடையவர் ஆறில் இருக்கார். அவரும் செவ்வாய் சாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அவர் செவ்வாய் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல சனியோட சாரத்தில் தான் இருக்கார். அப்போ கண்டிப்பாக கடன்ன்றது ஒன்று உருவாகும். அப்போ வண்டி தொடர்பான வீடு தொடர்பான கடன்களை வரையறுங்க. அது உங்களுக்கு வேறு பிரச்சனைகள். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற டிஸ்பியூட் அப்படின்றது ஆறாம் பாவம் தான். அது டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஆறாம் இடம் டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போகுது அப்படின்னா ஆறாம் இடத்தை நீங்களே இயக்குங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஆறாம் இடத்தை இயக்குறது அப்படின்னம்னாக்கா ஒரு விஷயம் ருண ரோக சத்துரு. ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்துருனா எதிரி. இந்த மூணு தன்மையிலையும் இன்னும் ஜாப்பு சர்வீஸ் எல்லாமே நிறையா இருக்குது. நான் வந்து பொதுவாக ஒரு பாதிப்பான தன்மையில் இருக்கக்கூடிய மூணு விஷயங்களை சொல்கிறேன் பெருசாக. அதாவது நம்ம அஃபெக்ட் ஆகக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். அது பாதிப்பு வருது எனக்கு அப்படின்னம்னா நான் எதை நான் வரவேற்கணும்? ரோகத்தை வரவேற்கலாமா? அது அவஸ்தை பண்ணணும், செலவும் பண்ணணும். பிரச்சனை அதாவது சத்துருன்றது எதிரிகளை உருவாக்குறது. எதிரிகளை உருவாக்கணும்னாக்கா அது அவமானத்தையும் தரும், அதே நேரத்தில் நமக்கு வலிமையின்மையான தன்மையும் தன்னம்பிக்கை உடைக்கிற தன்மையும் தரும். அப்போ ருணம் அப்படின்னம்னா கடன். அப்போ கடனும் வாங்குறதுக்கான சூழல் இருக்குன்னா நோய் வந்து அதை கடன் வாங்கி அதை நோயை சரி பண்ணி நான் நார்மலாக இருக்கிறது ஒரு லைஃபா அல்லது ஒரு ஐடியாவா, அல்லது இந்த ஆறை இயக்கணும், நான் ஆறாம் பாவத்தை இயக்கணும் அப்படின்றப்ப கடனை வாங்கி ஒரு வண்டியை வாங்கி வண்டி வழி ஆதாயத்தை பெறறதுக்கு. ஏன்னா ரெண்டாம் இடம் குரு பார்க்குறதுனால ஏழு கோடி ரெண்டில் இருந்தால் சுயதொழில் ஒரு ஒன்று இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ புதுசாக என்ட்ராகணும் இந்த வருஷம் இந்த ஆண்டு அப்படின்னம்னாலும் சரி, அல்லது ஒரு ஐடியாவை மட்டும் இருந்துக்கிட்டு இருக்கு பட் நான் இனிஷியேட் பண்ணலாமா அப்படின்னம்னா இந்த கன்னிராசி நேயர்கள் தாராளமாக இறங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் தரும். அப்போ அவர் பத்துலேருந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையை பார்க்குறதும், அதே நேரத்தில் ப பத்துலேருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்குறதும், பத்துலேருந்து அவர் ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறதும், வேலை வழி பெரிய அளவில் மாற்றம், இன்னொன்று ஒரு புதிய தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாமே நிச்சயமாக வரும். அப்போ இந்த பத்தில் ரா குரு வந்தாலே அது சொந்த வீடு ரெண்டுமே உங்களுடைய புதன் தான் அதுக்கும் அதிபதி. அவர் மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் ஏதாவது இருந்துச்சுனாக்கா, அதாவது தரகு ஒப்பந்த பிஸ்னஸ் மாதிரி சொல்கிறேன், அந்த மாதிரி பிஸ்னஸ் இருந்துச்சுனாக்கா, அதாவது வாங்குகிறோம் விற்கிறோம், நடுவில் மிடில் என்னென்னா சர்வீஸ் மட்டும் தான் நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். அந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாமே பேப்பர் ஒர்க்காக இருக்கணும், டேபிள் ஒர்க்காக இருக்கணும், ஃபிசிக்கல் ஒர்க்காக இருக்கக்கூடாது, எல்லாமே பிரெயின் ஒர்க்காக இருக்கணும், கம்ப்யூட்டர் ஒர்க்காக இருக்கணும். இந்த மாதிரி அதாவது தரகு ஒப்பந்த பிஸ்னஸ்னாலே நீங்கள் வந்து உங்களுக்கான முதலீடு எதுவும் இல்லை. இன்வெஸ்டர் ஒரு இடத்துல இருப்பார், கன்சூமர் ஒரு இடத்துல இருப்பார், நீங்கள் ரெண்டு பேருமே இருக்கக்கூடிய மீடியேட்டராக நீங்கள் இருப்பீங்க. மீடியேட்டருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா ப்ரொடியூசருக்கும் அவ்வளோ லாபம் கிடைக்காது. ஒரு படம் எடுத்தால் கூட ப்ரொடியூசருக்கு லாபம் கிடையாது, அதை ரிலீஸ் பண்ணுற தேட்டருக்காருக்கும் லாபம் கிடையாது, நடுவில் இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது போல தான் எவ்ரி ப்ராடக்ட்டும் இருக்குது. அப்படின்றப்ப இந்த இடத்துல ஐடியா தான் காசு. இப்போ ஐடியான்றது உங்களுக்கு ஐந்து ஐந்து கூட வந்து ஆறில் இருந்தாலும் அவர் இருக்கக்கூடிய சாரம் அப்படின்றது உங்களுக்கு குருவோட சாரத்தில் இருக்கார். இப்போ குருவோட சனி வந்து குருவோட சாரத்தில் இருக்கார், குரு பத்தில் இருந்து இருக்கு. அப்போ ஒரு ஐடியா புதுசாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்றதை புது யுக்திகளை கடைப்பிடிக்கக்கூடிய ஆண்டுகளாக மாறப்போகுது. அது கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ண போகிறீங்க. இதே நேரத்தில் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. அது மிகப்பெரிய யோகம். உங்களுக்கு ஆறில் ராகு இருந்தாலே, உங்களுக்கு ஆறில் பாவி இருந்தாலே அது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு நுட்பமான தர தன்மையில் நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் குரு சாரத்தில் தான் ட்ராவல் பண்ண போகிறார் இன் ஃபியூச்சரில். இப்போ சனி சாரத்தில் இருக்கார், சனி ஆறாம் இடத்துல. இப்போ கணவன் மனைக்குள்ளே இருக்கிற டிஸ்பியூட் எல்லாமே நிறைய நெகட்டிவ் தான் இப்போ ஓடிட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாகவே என்டையர்லி ஜாப்லேயும் பெரிய அளவில் ஸ்கோப் இல்லை, ஃபேமிலி லைஃப்லையும் பெருசாக ஒரு இன்வால்மெண்ட்டும் அல்லது ஒரு கீரியும் பாம்பும் மாதிரி தான் இப்போ மூவ் ஆகிட்டு இருக்குது. அப்போ இதெல்லாமே விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வெயிட் பண்ணுங்கள். அதுவும் வந்துருச்சு. அதுலேயும் உங்களுக்கு மூணாம் மாதத்துலேருந்தே பெரிய அளவில் ரெக்கவர்மெண்ட் கிடைக்கும். ஏன்னாக்கா சனி வந்து சேஞ்ச் ஓவர் ஆகிடுவார். சனி சேஞ்ச் ஓவர்னாக்கா ஆல்ரெடி அவர் டிசம்பர்லேயே வந்துட்டார். இப்போ ராசி ரீதியாகவும் அவர் சேஞ்ச் ஆகுறாரு. அப்படின்றப்ப அந்த இடத்துல குருவோட நான்காம் பாதத்தில் என்ட்ரு ஆகிடுவார் மூணாம் மாதம். அப்போ மார்ச்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வேலை வழி பெரிய அளவில் மாற்றத்தை எதிர்பார்க்க போகிறீங்க. அப்போ ருணம் வியாதிகள் இருந்தால் கூட அது குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன்கள் நீங்கள் பெரிய அளவில் வாங்குறதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. எந்த வங்கிக்கு போனாலும் ஒரு கடன் கிடைக்கும். அல்லது ஏதாவது ஒரு கடன் பெற்று ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறேன், கடன் பெற்று ஒரு, அதாவது நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஃபீல்டை ரெடி பண்ணிடணும். நீங்கள் கடனை வாங்கிக்கிட்டு நான் என்ன செய்ய போகணும் அப்படின்றத விட என்ன செய்ய முதல் எனக்கு ப்ளே கிரவுண்டை ரெடி பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் விளையாட்டு வீரர்களை ரெடி பண்ணணும். அதுபோல் என்னன்னாக்க மொதல் கிரவுண்டை ரெடி பண்ணிவிடுங்க. எந்த ஃபீல்டில் நான் இறங்கணும், எந்த ஃபீல்டில் நான் வந்து என்னால் என்னால் சர்வேல் பண்ண முடியும் அப்படின்றது உங்களுக்கு ஐடியா ஜென்ரேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் அதுக்குண்டான தொகை எவ்வளோன்னு ஒரு எஸ்டிமேட் போடுங்க, அதுக்கு அப்ரோச் பண்ணுங்கள். அது நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் மூணு எட்டு கூடயே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை தரதோ, அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு மூணாவது நபர் உங்களுக்குள்ளே வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். ஏன்னா தைரியஸ்தானத்தில் உங்களுடைய ராசியாதிபதி புதன் இருக்கார். பத்தாம் அதிபதியும் அவர் புதன் தான் தைரியஸ்தானத்தில் இருக்கார். அது சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அதாவது கேட்டை மூணுன்ற பாதம். கேட்டை மூணு அப்படின்றது பாவ ரீதி, அதாவது அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் தான் இருக்கும். அப்போ ராசியாதிபதி ஆறில் இருக்கப்ப சின்ன சின்ன தடைகள், இதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் தடை இருக்கதாங்க செய்யும். நம்ம புத்தி சரியாக யோசிக்கலைன்னு அர்த்தம். அந்த இடத்துல நம்ம புத்தி சரியாக யோசிச்சுனாக்கா நிச்சயமாக அந்த தடையிலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்பயுமே நம்ம ஒரு வியூகம் அமைச்சிருக்கு அப்படின்னம்னா அதுக்குள்ளே என்ட்ராகிறோம்னா அதுக்குள்ளே என்ட்ரு ஆயிடணும். அதுக்கப்புறம் வெளியே வர்றதுக்கு பற்றி யோசிக்கணும். வெளியே வர யோசனையே இல்லாத தன்மையில் அந்த இதுக்குள்ளேயே ஒரு தண்ணியில் சுழலில் மாட்டிக்கிட்டோம்னா அதுலேயே நம்ம தத்திக்கிட்டே இருக்கோமோ ஒழிய அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு செத்த நேரம் கூட நம்ம சிந்திக்கிறது இல்லை. அப்போ இது நடந்துருச்சே, இது நடந்துருச்சே, இது நடந்துருச்சேன்ட்டு ஆதங்கப்படுறோம், ரொம்ப அங்கலாய்க்கிறோம். அதனால தான் நமக்கு நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஒரு செகண்டு இப்போ கோபம் வருதா, ஒரு பத்து எண், அதாவது ஒன்று ரெண்டு மூணுன்னு ஒரு பத்து நிதானமாக எண்ணி பாருங்கள், எல்லாமே அந்த கோபம் மறைஞ்சிரும். நம்ம எடுத்த எடுத்தோம் எடுத்தோன்ற ஈகோயிஸ்டிக்காகவும் அதே நேரத்தில் நே நேருக்கு நேர் நேருக்கு நேர் மோதிக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையே வருது. இந்த இடத்துல ரெண்டு கூட ஆறில் போய் மறையிறதுன்றது பெருசாக நீங்கள் பேசியெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் யுக்தி ரீதியாக நீங்கள் ஒரு சைக்காலஜிக்கலாகவும் உங்களால் அப்ரோச் பண்ண முடியும். ஏன்னா ஆறில் இருக்கிற சுக்கிரன் அவர் தன பாக்கியாதிபதி, அவர் ஆறாம் இடத்துல இருக்கார், சனியோடு சேர்ந்துருக்காரு. சுக்கிரன் சனி சேர்க்கன்றது எந்த அளவில் இருக்கும்? அஞ்சாம் இடத்துக்கு சனி, ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கிரன், ரெண்டு பேரும் ஆறில் மறையிறதுன்றது இல்லை. அவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு இவர் அவிட்டத்துலையும் அவர் குருவிலையும், அப்போ குருவும் அவிட்டம், அது குருவும் செவ்வாயும் தங்களுக்குள் நட்பு. இந்த இடத்துல குருவும் செவ்வாயும் தங்களுக்குள்ள மூணு பதினொன்று தைரிய ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் மாறுறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அதாவது செவ்வாய்க்கு லாபஸ்தானாதிபதியாக குரு மாறுறாரு, குருக்கு தைரிய ஸ்தானாதிபதியாக செவ்வாய் மாறுறாரு. அப்போ இது ரெண்டையும் அந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கக்கூடிய சனியும் சுக்கிரனும் மிகப்பெரிய அனுகூலமான பலன்களை அப்போ ஒரு விஷயத்தில் பின்வாங்கிறது பெரிய அளவில் வெற்றி பெறதுக்கு அப்படின்றத மட்டும் நினச்சிக்கங்க, நிச்சயமாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த இடத்துல இன்டர்னல் லைஃப் மட்டும் கொஞ்சம் டிஸ் டிஸ்டர்பாக இப்போ ப்ரெசென்ட்டாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது தொட்டு அதாவது விட்டக்குறை தொட்டக்குறான்னு கொஞ்சம் லைஃப் ஓடிட்டு இருக்கு. அது வந்து நிறைய பேத்துக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அநேக அதாவது அநேக ராசி பேர்களுக்கும் இல்லை, கிட்டத்தட்ட மோரலஸ் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புளுக்கு அப்படி தான் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐ நான்கில் அந்த மாதிரி இருக்குது. ஆறாம் பாவம் தான் எங்கே இருக்குனாக்கா ஒருத்தர் ஒருத்தர் பேசாத நிலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சிருக்கிற நிலை, இதெல்லாமே இருக்குது. உங்களுடைய ஜனனச்சாட்லையும் இப்போ ஆறாம் பாவம் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க போது சனி தான் ஒர்க் ஆகுது. சனி வந்து வலிமை பெற்ற தன்மையில் இருக்கார். அதாவது வலிமை பெற்ற தன்மைனாக்க கேந்திர கோணங்கள் இருந்தால், இப்போ ஐந்தாம் இடத்துல சனி இருந்தாலோ, நான்காம் இடத்துல சனி இருந்தாலோ, ஒன்பதாம் இடத்துல சனி இருந்தாலோ, ஏழாம் இடத்துல சனி இருந்தாலோ, ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலோ உங்களுக்கு தோஷங்களை உருவாக்கும். தோஷங்களை உருவாக்கினாக்க திருமண வாழ்க்கை கொஞ்சம் சலனப்படுறதுக்கோ சபலப்படுறதுக்கோ ஆன வாய்ப்புகள் உருவாக்கும். மறுமண திருமணத்துக்கு இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ஆனால் இனிஷியேட்னாக்கா உங்களுக்கு ஏழாம் அதிபதி குரு கெட்டு போயிருந்தால் தான் திருமண வாழ்க்கை வீணாகும் ஒழிய, குரு கெடலைனாக்க சின்னதாக அந்த இடத்துல ஒரு டிஸ்பியூட் வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது வழக்கு வரைக்கும் போகிறோம், அல்லது ஸ்டேஷன் வரைக்கும் போகிறோம், அல்லது வா பஞ்சாயத்து வரைக்கும் போகிறோம், அல்லது இது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தையில் ஓடிட்டுருக்கு, அல்லது பேசாமையே நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், இந்த மாதிரி தன்மைகளில் ஓடிட்டுருக்கோம். ஆனால் இந்த குரு கெட்டு போயிட்டாருன்னா மட்டும்தான், குரு கெட்டு போயிட்டாரு அது உங்களுடைய ஜனனச்சாட்டில். இப்போதைக்கு கோச்சாரத்தில் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நிச்சயமாக இந்த எட்டாம் பாவம் தான் இருக்குது. அப்படி ஆல்ரெடி கேஸில் இருக்கீங்க அப்படின்னோன்னா அந்த கேஸில் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சுனாக்க கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒவ்வாத திருமணமாக இருந்து உங்களுக்கு ஃபீல் ஆயிடுச்சு அப்படின்னோம்னாக்கா நிச்சயமாக மறுமண திருமணங்கள் இருக்கக்கூடிய ஜாதகர் இருப்பீங்க. அதாவது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லைஃப் ஃபெயிலியர் லைஃபாக இருந்து அனதர் லைஃபாவது பெஸ்ட் லைஃபாக இருக்குமா அப்படின்னு ஏங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா பேருக்கு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் சக்ஸஸான மறுமண திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு செவ்வாய் சாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். செவ்வாய் பதினொன்றில் இருக்கிறப்ப மறுமண திருமணங்களுக்கு எப்பயுமே பதினொன்றாம் இடம் சப்போர்ட் பண்ணணும். இந்த இடத்துல பதினொன்றாம் அதிபதியும் யார்? சந்திரன். அவரும் சுக்கிரசாரம் பெற்று நாலில் இருக்கிறப்ப அநேக மறுமண திருமணங்கள் இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு இருக்குனாக்க அவங்களுக்கு ச நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி இப்போ செப்பரேஷனில் தான் இருக்கும், ஆனால் ரீயூனியன் ஆயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இருக்கும் இருக்குமா அப்படின்னம்னாக்கா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல சனி கொஞ்சம் மாறுபடுறார் நிறைய. ஏன்னா ஏழாம் இடத்துல அவருடைய நட்சத்திரமே இருக்கிறது அன்னில தன்னுடைய நட்பு பெற்ற புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அவரும் புதன் மூணில் தான் இருக்கார். அப்போ ஏதோ ஒரு உங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் கேப் தான் இருக்குது. அந்த கம்யூனிகேஷன் கேப்பை ஃபில் பண்ணிருங்க. எப்பவுமே பேசாத தன்மையில் நீண்ட நாள் இருக்கிறப்ப அது விட்டு போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணுங்கள், பேசுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க. நிச்சயமாக பேசுங்க, நிச்சயமாக அவங்க இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது கோர்ட் வரைக்கும் போயாச்சு, கேஸ் வரைக்கும் போட்டாச்சு, அவ்வளோ பேசியாச்சு, இவ்வளோ பேசியாச்சு, அவ்வளோ அசிங்கப்பட்டாச்சு, இங்கே அசிங்கப்பட்டாச்சு, இதெல்லாமே ஒன்றுமே இல்லை. வாழ்க்கையில் அசிங்கப்படாத விஷயங்களுக்குன்னு எதுவுமே வருத்தப்படுறதுக்கு மூணாம் மனுஷன்ட்ட அசிங்கப்படுறோம், அதெல்லாமே பெருசாக நம்ம எடுத்துக்கிறது இல்லை, டோன்ட் கேர்னு போயிடுறோம். பட் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியோ வீட்டில் இருக்கக்கூடிய கணவனோ ஒன்று பேசிட்டோம்னாக்கா அதுக்கு பெரிய அளவில் குறை. அவங்கள சார்ந்தவங்க இப்படி பேசிட்டாங்கனாக்கா அவ்வளோ பெரிய குறை. இந்த இடத்துல சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே நான்காம் இடத்துல தான் இருக்காங்க, சுக்கரசாரம் பெற்ற தன்மையில். இந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் மூவ் பண்ணிங்கனாக்கா உறவுக்காரங்களை ஒத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உறவுக்காரகன் அப்படின்றது உங்களுக்கு இப்போதைக்கு கெட்டு போய் ரோகிணியில் இருக்கார் ஒன்பதாம் இடத்துல. ஒன்பதில் நல்லதுன்னுவாங்க. பட்டு சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரன்றது சந்திரனாக இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் பெரிய அளவில் சப்போர்ட் இல்லை உறவினர்கள். இப்போ பத்தில் வந்துட்டார் அப்படின்னோம்னாக்கா உங்களுடைய ராசி அதிபதியே புதன் தான். அப்போ அவர் மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ நிச்சயமாக மூணாம் மாதத்துக்கு பிறகு, மார்ச்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மூவ் பண்ணுங்கள். நிச்சயமாக கன்வின்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருமே சேர்ந்து, ஏன்னா பிரிஞ்சு போய் என்ன சாதிக்க போறீங்க? ஒன்றுக்கு மேரேஜே பண்ணிக்காமல் இருக்கணும். மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், ஈகோ கிளாஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும். ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு நமக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளே மூணாவது நபர் வருகையை தவிர்க்கணும் அதிகபட்சம். அதாவது உங்களுடைய ஷேரிங்கை, உங்களுடைய பர்சனல் விஷயங்களை எதாக இருந்தாலும் ஒரு ஆறுதல் கிடைக்கும் அல்லது இதுக்கு ஒன்று சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்றது வெளியிலேருந்து கிடைக்கவே கிடைக்காது. உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளவே கொடுத்து வாங்கிக்க முடியல, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியல, புரிஞ்சிக்க முடியல, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் தான் அதிகமாக பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் இன்னொன்று ஈகோ, அவங்க பெருசவங்களா நம்ம பெருசவங்களா, அவங்க சொல்லி கேட்குறதா நம்ம சொல்லி கேட்குறதா இப்படின்றது.
இதெல்லாமே களைஞ்சிட்டோம்னா போதும். சில ஏன்னா விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை. இந்த இடத்துல விட்டு கொடுக்குற தன்மை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்றது பெரிய அளவில் ரெண்டு பேத்துக்குமே உருவாகும். அப்படின்றப்ப ஏன்னா லக்னாதிபதி ராசியாதிபதி புதன் உங்களுக்கு சுயசாரம் பெற்ற தன்மையில் மூணாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி ஏழாம் அதிபதி அவர் ராகுசாரம் பெற்று ராகு ஆறில் இருக்கார். இந்த இடத்துல புதனும் நவாம்ச ரீதியாக அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா கேட்டை மூணுன்றது ஆறாம் இடம் தான். அப்போ குருவும் ராகுவும் குருவோட பார்வை ஆறாம் இடத்துக்கு இருக்கு. அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற பிரிவினை தன்மை, அதாவது விவாகரத்து அப்படின்றது மைண்ட் செட் இருந்தீங்கன்னாக்கா அது நிச்சயமாக கொலாப்ஸ் ஆகி டெமாலிஷ் ஆகிடும். அப்போ மீண்டும் இணைந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நல்லாவே இருக்குது. இந்த ஆண்டுன்றது குழந்தை பேர் இல்லை அப்படின்னோம்னாக்கா இந்த ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் குழந்தை பேர் தாமதப்படுறதுக்கோ தடைப்படுறதுக்கோ அது சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் அதிகமாக உங்களுக்குள்ளே ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ஒரு புள்ளியாக கூட இருக்கலாம். இப்போ அந்த அதிபதின்றது ஏழில் போய் தன்னுடைய சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறதுக்கு வாய்ப்போ அல்லது புதனோட சாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ. புதன்றது பத்து குடை, எப்பவுமே ஐந்து பத்து நான்கு ஐந்து குடையவர்கள் பத்தாம் இடத்தோட கனெக்ட் ஆனாலே புத்திர பாக்கியம் உண்டு. கர்மம் செய்ய புத்திரன் உண்டு அப்படின்றது நான்கு ஐந்து குடையவர்கள் பத்தாம் பாவத்தோடு சம்மந்தப்பட்டாலே கர்மம் செய்ய புத்திரன் உண்டு. கர்மம்ன்றது காரியம் பண்ணுறதுக்கு ஒரு பையன் இருப்பான் அப்படின்றது அர்த்தம். அப்படின்றப்ப இந்த இடத்துல ஏழாம் இடத்துல இருந்தாலும் பத்தாம் இடத்துக்கு அதிபதி யாரு? ரோஹிணி. அதாவது பத்தாம் இடத்துக்கு அதிபதி புதன், அது ரேவதி. இந்த ரேவதி சாரத்தில் நுழையிறப்பவே அப்போ அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் குழந்தை பேர் அடையிறதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கையில் குழந்தை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். அதனால் கலங்க தேவையில்லை. நிறையா வீடியோக்கள்லாம் சும்மா கண்ட சனி இப்படியா இருப்பீங்க அப்படி இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க. அதை பற்றியெல்லாம் நம்பிக்கை படாதீங்க. ஏன்னாக்க எந்த கோயிலுக்கு போனால் எந்த பரிகாரம் பண்ணாலும் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. தானாக கிரகநிலைகள் மாறினாலே எல்லா வாய்ப்புகளும் நல்ல வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், கெட்ட வாய்ப்புகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், கெட்ட பரி தன்மைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் மனம் கலங்க வேண்டியதில்லை. நீங்கள் தைரியம் ஸ்தானமும் உங்களுடைய யூகங்களும் மட்டும்தான் இந்த இடத்துல பெரிய அளவில் உங்களுக்கு ப்ளே பண்ணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பெரிய அளவில் வழிநடத்தும் வழிநடத்தி தரதுக்கான வாய்ப்புகள் தரும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் ஏதேனும் கருத்துக்கள் உங்களுக்கு தெளிய தெளிவுபடணும் அப்படின்னோம்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லேயே டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. அதிலே நான் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னோம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கம்பெனிலேருந்து உங்களுக்கு நோட்ஸ் அனுப்புவாங்க. அதாவது பேமெண்ட் மோடு எப்படி, அது என்ன மாதிரியான விஷனில் நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோன்றதை அனுப்புவாங்க. அதை நீங்கள் கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி உங்களுடைய கேள்விகளையும் உங்களுடைய கிரக அமைப்புகளும் உங்களுடைய ஜாதகத்தோட ஸ்டஃப் என்ன, ப்ளஸ் மைனஸ் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.